நான்காம் சுற்று பருவமழை இன்று நவம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து வியாழக்கிழமை மதியம் டெல்டா மாவட்டங்களில் தொடங்கியது. இருபது முதல் இருபத்து நான்கு வரையிலான தேதியில் டெல்டா மாவட்டம் மற்றும் கடலோர மாவட்டங்களில் கனமழை வாய்ப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு காற்று சுழற்சி அதனுடன் இணைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தமிழகத்தில் நவம்பர் இருபத்தொன்று முதல் இருபத்து நான்கு வரை பரவலாக மழை வாய்ப்பு. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மற்றும் வடமாவட்டங்களில் விவசாயிகளுக்கு சாதகமான மழை நாளை முதல் நான்கு நாட்களுக்கு வாய்ப்பு உள்ளது. இன்று நவம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து நான்காம் சுற்று பருவமழை மதியம் மாலை டெல்டா மாவட்டங்களில் மழை துவங்கியிருக்கும் நிலையில் இன்று நள்ளிரவு முதல் கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மழை பெய்து வரும். நவம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நவம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை தமிழக கடலோர மாவட்டங்களில் விட்டு விட்டு மழை பதிவாகும். அவ்வப்போது கனமழையாக இருக்க வாய்ப்பு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நவம்பர் இருபத்தொன்று, இருபத்திரண்டு, இருபத்து மூன்று தேதிகளில் விட்டு விட்டு சற்றே கனமழையும் அவ்வப்போது கனமழையாகவும் இருக்கக்கூடும். டெல்டா காவிரி படுகை மற்றும் தென் கடலோர மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளின் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்பு உள்ளது. உள் மாவட்டங்களிலும் நவம்பர் இருபத்திரண்டு, இருபத்து மூன்று தேதிகளில் ஆங்காங்கே மிதமானது முதல் சற்றே கனமழை வரை பதிவாக கூடும். சென்ற தாழ்வு பகுதியை விட பரவலான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக்கும் அந்த காற்று சுழற்சி புயலாக மாற வாய்ப்பு இருக்கலாம். அப்படி புயல் வந்தால் டெல்டா மாவட்டங்களில் கனமழை வாய்ப்பு உள்ளது. நாகப்பட்டினம் மரக்காணம் இடையே கரையை கடக்க வாய்ப்பு இருக்கலாம். இது நமது கணிப்பு மட்டுமே. தொடர்ந்து கவனித்து துல்லியமாக வரும் நாட்களில் சொல்லப்படும். தொடர்ந்து அப்டேட் தெரிந்து கொள்ள புயல் தூதுவன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்கள். நன்றி. வானிலை என்பது மாற்றத்திற்கு உட்பட்டது. இணைந்திருங்கள் அடுத்தடுத்த அறிக்கைகளுக்கு புயல் தூதுவன் சேனலில்.